என் குழந்தைக்கு உணவளிப்பதற்கு நான் ஒரு காரணம் ஆனால் அந்த குழந்தைக்கு உணவளிப்பவன் ரசாக் நான் இருந்தாலும் உணவளிப்பான் நான் இல்லை என்றாலும் உணவளிப்பான் என்று எல்லோருக்கும் கவலை என்ன இந்த உலகத்திலே நாம் மறைவதற்கு முன்னால் ஒரு பெரும் சொத்தை என்னுடைய வாரிசுகளுக்கு நாம் விட்டுச் செல்ல வேண்டும் என்று ஓடுகிறோம் தவறில்லை ஆனால் எண்ணம் என்ன நான் இறந்ததற்கு பிறகு யார் அவர்களை பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் உயிரோடு இருக்கும் போது யார் பார்க்கிறார்கள் நீங்களா அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை முடிவெடுக்கிறீர்கள் இந்த நம்பிக்கை இருந்தால் அல்லாஹை மறுத்தவர்களாக நாம் ஆகிவிடுவோம் நாம் ஒரு காரணம் நாம் இல்லை என்றால் இன்னொரு காரணத்தை ஏற்படுத்துவான் இந்த உலகத்தில் யாரையும் யாருக்கும் எந்த ஒரு உயிரினத்திற்கும் அளிப்பவன் அல்லாஹ் இந்த நம்பிக்கையை உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும் இரண்டாவது அடிப்படை